அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம போன பதிவில் வந்து நம்ம துணை எழுத்துக்கள் வந்தால் எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்றத தான் பார்த்தோம். ஸோ அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாடம் ஒன்பது பயிற்சி ஒன்று ரெண்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணோம். ஸோ இதில் என்ன பாடம் புதுசாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழில் வந்து குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? குறில் எழுத்துக்கள் அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும்? இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இதை க அப்படின்னு சொல்லி படிப்போம். அதுவே அந்த கா பக்கத்தில் துணை எழுத்து அப்படின்னு சொல்லி போடும்போது நம்ம என்ன பண்ணணும்? கா அப்படின்னு சொல்லி நீட்டி படிப்போம் இல்லையா? ஸோ அப்போ இந்த க அப்படின்னு படிக்கிறத குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கா அப்படின்னு சொல்லி நீட்டி படிக்கும் போது அதை நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி தமிழில் கிராமர் படிச்சிருப்போம். ஸோ படிக்கலனாலும் பரவாயில்ல, இதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் அரபி எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பக்கத்தில் துணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி வரும். துணை எழுத்துக்கள்னு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்? எந்த இடத்துல எந்த லெட்டருக்கு பக்கத்தில் துணை எழுத்து வருதோ அந்த பர்டிகுலர் லெட்டரை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா நீட்டி படிக்கணும். அந்த பாடத்தை தான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். பார்க்காதவங்க இன்ஷால்லா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் சென்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, ஸோ இந்த பயிற்சி ரெண்டு பாருங்களேன். இதில் வந்து யாக்கு பக்கத்தில் அலிஃப் இருக்குது. ஸோ யா அப்படின்னு சொல்லி நீட்டி படிக்கிறோம். இங்கே பாருங்கள், ரெண்டு எழுத்தாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எழுத்துக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அலிஃப்க்கு வந்து இதை கஸ்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அலிஃப் கஸ்ரா இ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இங்கே தாலுக்கு வந்து பக்கத்தில் அலிஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம ஈயை வந்து நீட்ட போகிறது கிடையாது, இந்த தாவை தான் நம்ம நீட்டி படிக்கணும். ஈ தா அப்படின்னு சொல்லி படிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி ஹரக்கத், அதே மாதிரி மஹ்ரஜ்னா என்ன, ஹரக்கத்னா என்ன, ஃபத்தஹா கஸ்ரா தொம்மா அப்படின்னா என்ன, ஸோ எதனால அதை அப்படி படிக்கிறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கட்டாயமாக நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ மார்க்க கல்வி கற்றுக்க முடியாமல் எத்தனையோ மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய இந்த கல்வி வந்து பயனளிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவையே நம்ம போடுறோம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நிறைய பேருக்கு குர்ஆன் சுத்தமாக ஓத தெரியாமல் கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பதிவு போய் சேரும். ஸோ இன்ஷா அல்லாஹ் அதுக்கான ஒரு முயற்சி தான், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து பயிற்சி மூணு பயிற்சி நான்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பயிற்சி மூணு. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக வந்து கொடுத்துருந்தேன். இதை பாருங்கள், கா த ல கா த ல அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஏன் வந்து இதை கா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்? சின்னதாக ரவுண்ட் போட்டு ரெண்டு புள்ளி இருந்தால் அதை காஃப் அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஸோ அடுத்தது காஃப் பக்கத்தில் என்ன கொடுத்துருக்கோம்? அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால இந்த காவை வந்து நம்ம நீட்டி படிக்கிறோம், சரிங்களா? கா த ல கா த ல, ஜா த ல ஜா த ல, பா ர க பாரக, ஜா ஹ த ஜாஹத, ஆஹத ஆஹத அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். ஸோ ஒரு லைனில் ஒரு லைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த ஒரு லைன் ஃபுல்லாகவே ஃபஸ்ட் லெட்டருக்கு தான் அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால பேலன்ஸ் இருக்க எந்த ரெண்டு லெட்டருக்கு வந்து அலிஃப் கொடுக்கல. ஸோ நம்ம அலிஃப் கொடுத்த லெட்டரை மட்டும் நம்ம நீட்டி படிக்கிறோம். ஸோ அதுதான், ஏன்னா நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் இப்போவுமே ஓதும்போது தப்பு பண்ண தான் செய்கிறீங்க. ஸோ கேர்ஃபுல்லாக பார்த்து எந்த லெட்டருக்கு பக்கத்தில் அலிஃப் வருதோ ஸோ அந்த லெட்டரை நம்ம நீட்டி படிக்கணும். அதுதான் இதுக்கான பாடமே. ஓகே, அடுத்தது அ ஃபா க அஃபா க. ஸோ இந்த இடத்துல ரெண்டாவது லெட்டரில் ஃபாக்கு வந்து அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால இந்த ஃபாவை மட்டும் நம்ம நீட்டி படிக்கிறோம். அ ஃபா க அஃபா க.
ஜா வ ஜ ஜா வ ஜ, ஹ ஜ ர ஹ ஜ ர, கா த ல கா த ல, கா ச ம கா ச ம, யு கா தி லு யுகா தி லு. ஸோ இங்கே நாலு லெட்டர் சேர்த்தப்பல கொடுத்துருக்காங்க. ஸோ யா ரெண்டு புள்ளி கீழே இருந்தாலே அது கன்ஃபார்ம் யா தான். யாக்கு தொம்மா அப்படின்ற ஹரக்கத் கொடுத்துருக்கிறதுனால யா தொம்மா யூ அப்படின்னு படிக்கிறோம். அதுக்கப்புறம் இதையும் நம்ம என்ன படிக்கணும், காஃப் தான் படிக்கணும். காஃபுக்கு வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், சின்னதாக ரவுண்ட் போட்டு ரெண்டு புள்ளி இருந்தாலே அதை வந்து காஃப் அப்படின்னு சொல்லி படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த காஃபுக்கு தான் அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால நம்ம இதை நீட்டி படிக்கணும். யு கா தா கிஸ்ரா தி லாம் தொம்மா லூ யு கா தி லூ அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது யு ஜா ஹி து யுஜாஹிது, அ ஷா ர அஷார, அ மா த அமாத, கா ந தா கா ந தா அப்படின்னு சொல்லி படிக்கணும். காக்கும் வந்து இங்கே இது வந்து காஃப், நார்மலாக இந்த காஃப் படிப்போம் இல்லையா, ஸோ அதுதான் ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி மாறி வரும், எஸ் மாதிரி போட்டிருப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி போட்டு பக்கத்தில் அலிஃப் கொடுத்ததுனால இந்த காவை நீட்டி படிக்கிறோம். அடுத்தது இது நூன் ஃபத்தஹா ந, அடுத்தது தா அலிஃப் ஃபத்தஹா தா கா ந தா அப்படின்னு சொல்லி நம்ம நீட்டி படிக்கிறோம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது அ ரா த அராத, அ ஹா த்வ அஹா த்வ, ய ஹா ஃபா யஹாஃபா, வ லி தா லிக லிதா லிக அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். இங்கே வந்து வலிதா லிக அப்படின்னு சொல்லி படிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மோஸ்ட்லி இந்த வாவ் எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க குர்ஆன்லன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் மேலும் அப்படின்ற ஒரு வார்த்தைக்காக இந்த வாவ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம தனியாக படிக்கிறது வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் எப்போவுமே வாவ் வாவு அதே மாதிரி ஃபாவும். ஓகேங்களா? ஸோ தனியாக படிப்பேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் படிங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ வாவ் ஃபத்தஹா வ அப்படின்னு படிச்சுட்டு லிதா லிக அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது மா அஸ்வாப அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். இங்கே மீமுக்கு அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால மாவை நீட்டுறோம். அடுத்தது சுவாது, சுவாதுக்கு அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால சுவாவை நீட்டுறோம். மா அஸ்வாப அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது பா, பாக்கு அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால பாவை நீட்டுறோம். பா லி கு பா லி கு, இது வந்து ஒயினு. ஸோ ஒயின் ஐனும் கைனும் இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகும்போது ஸோ இப்படி தான் வந்திருக்கும். ஸோ அதனால் இதை வந்து புள்ளி இருக்கிறதுனால இதை கைன் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். பா லி கு பா லி கு, மா கா ந மா கான. ஸோ மா அலிஃப் இருக்குது, மாவை நீட்டுறீங்க. காஃபுக்கு அலிஃப் இருக்கிறதுனால காவையும் நீட்டுறீங்க. அடுத்தது மா ஜ அ ல ஜ அ ல. ஸோ இது வந்து ஐன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். மா ஜ அ ல வ மா ம ந அ ம ந அ வ மா ம ந அ அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது ஹி லா, லாம் அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால லாவை நீட்டுறீங்க. ஹிலா அதே மாதிரி இது வந்து லாம். ஸோ எப்போவுமே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு லெட்டருக்கு மேலே ஒன் மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னா அது கன்ஃபார்ம் லாமா தான் இருக்கும். ஏன் அலிஃபா இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அலிஃப் கண்டிப்பாக இருக்காது. ஏன் அப்படின்னா அது பக்கத்தில் இருக்க லெட்டரோட அலிஃப் அப்படின்றது ஜாயிண்ட் ஆகவே ஆகாது. ஸோ லாம் மட்டும்தான் பக்கத்தில் இருக்க லெட்டரோட ஜாயிண்ட் ஆகும். அலிஃப் அப்படின்றது அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டரோட தான் ஜாயிண்ட் ஆகும். அலிஃப் அப்படின்றது பக்கத்தில் இருக்க லெட்டரோட ஜாயிண்ட் ஆகலை, முன்னாடி இருக்க லெட்டரோட தான் ஜாயிண்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ அப்போ எந்த லெட்டருக்கு மேலே ஒன் மாதிரி பார்த்தாலும் அது வந்து லாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க. ஹிலா ல ஹூ மா லஹூமா, ஹிலா லஹூமா அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நம்ம வந்து பாடம் ஒன்பது பயிற்சி மூணு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது பயிற்சி நான்கு. ஷா நீ அ க ஷானி அக்க. ஸோ இது வந்து ஹம்சா. ஸோ நிறைய பேர் இதை வந்து காஃப் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறீங்க. காஃபுக்கு வந்து எப்படி போட்டிருக்காங்க? ஸோ இந்த மாதிரி போட்டு இப்படி திருப்பி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஹம்சா தான். ஸோ சின்னதாக ஒரு வளைவு மாதிரி போட்டு அதுக்கு மேலே ஹம்சான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஷீனுக்கு அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால ஷீனை வந்து நம்ம நீட்டி படிக்கிறோம். ஷா நீ அக்க ஷா நீ அக்க. அடுத்தது அ ஹா ஃபு அஹா ஃபு, அ ஸ்வா ப அஸ்வாப, மா ல க மா லக்க, தா லி க தா லி க. ஸோ நான் எல்லாமே எந்த லெட்டருக்கு அலிஃப் கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் நீட்டி படிக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். அடுத்தது க, இது வந்து காஃப் தான். காஃப் ஃபத்தஹா க கதா, இது வந்து ஜா தான். சரிங்களா? புள்ளி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஜாலு. கதா லி க கதா லி க, ஹு நா க ஹுனா க, கி தா ப க கிதா பக்க. ஸோ தாவுக்கு அலிஃப் வந்ததுனால தாவை நீட்டுறோம், கிதா பக்க. அடுத்தது ஐன் கஸ்ரா ஈ கொடுத்துருக்காங்க, இபா தக்க அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது துவாமிக்க, இது துவா படிக்கணும். இது வந்து ஐனு, இது மீம் கெஸ்ரா, இது காஃப். ஸோ ஐனுக்கு வந்து அலிஃப் கொடுத்துருக்கிறதுனால நீட்டி படிக்கிறோம், துவாமிக்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது ஷ ரா பி க ஷராபிக்க. அடுத்தது ஹிமாரிக்க ஹி மா ஹிமாரிக்க. அடுத்தது ஹஸா இன. ஸோ இது வந்து ஹம்சா, ஹம்சாக்கு கசரா கொடுத்துருக்காங்க. எப்படி அலிஃப்க்கு அலிஃபும் ஹம்சாவும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அலிஃப்க்கு எப்படி உச்சரிப்பு கொடுப்போமோ அதே மாதிரி தான் ஹம்சாக்கும். ஸோ அலிஃப் கசரா இ அப்படின்னு தானே படிப்போம், அதே மாதிரி தான் ஹம்சா கசரா இ, ஹஸா இன அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அடுத்தது மஆ இஷ, மஆ ஐனு மஆ இஷ, சனா பில. அடுத்தது ப ல க பலகா, சவா இக்க சவா இக்க. ஓகேங்களா? அடுத்தது கவா இப கவா இப, யுதாஃபு யுதா. இது வந்து துவாது. ஸோ புள்ளி வைக்காமல் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சுவாது, புள்ளி இருந்துச்சு அப்படின்னா அது துவாது அப்படின்னு சொல்லி படிக்கணும். யுதா, துவாதுக்கு அலிஃப் இருக்கிறதுனால நீட்டுறோம், யுதா அஃபு அப்படின்னு சொல்லி ஓதுறோம். அடுத்தது லவாக்கிஹ. ஓகேவா? லவாக்கிஹ ஹ. ஓகேங்களா? அடுத்தது மனாஃபிஉ, ஐனு மனாஃபிஉ அப்படின்னு சொல்லி ஓதுறோம். அஸ்வாபிஅ அஸ்வாபிஅ.
அக்கா பீர, அக்கா காஃப் வந்து அலிஃப் வந்திருக்கு, அக்கா பீர. அடுத்தது ஃபக்கா, இது வந்து ஒரு புள்ளி இருந்துச்சுன்னா அது ஃபா, ரெண்டு புள்ளி இருந்துச்சுன்னா அது காஃப், ரவுண்ட் போட்டு இருந்துச்சுன்னா சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுதான் ஃபக்கா தீலா. ஸோ லாமுக்கும் அலிஃப் போட்டிருக்கிறதுனால லாவை நீட்டுறோம், ஃபக்கா தீலா. ஓகே, அல்ஹம்துலில்லா. புரியலை அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பாடம் ஒன்பதில் வந்து துணை எழுத்துக்களாக வரக்கூடிய பாடத்தை பயிற்சி ஒன்று, பயிற்சி ரெண்டு, பயிற்சி மூன்று, பயிற்சி நான்கு, ஸோ நான்கு பயிற்சி வரைக்கும் தான் இருக்குது. இதில் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்ததாக துணை எழுத்து என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யா வந்து துணை எழுத்தாக வரும். சரிங்களா? ஸோ நீங்கள் இதில் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரக்கத்தை வச்சு தான் துணை எழுத்துக்களை இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதாவது நம்ம என்ன ப ஹரக்கத்தெல்லாம் படிச்சிருக்கோம், ஃபத்தஹா, கஸ்ரா, தொம்மா, இந்த மூணு ஹரக்கத்தையுமே நம்ம வந்து பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ ஃபத்தஹா வந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் அலிஃப் வந்து துணை எழுத்தாக வரும். ஓகேங்களா? துணை எழுத்துக்களாக வரும்போது அலிஃப் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபத்தஹா அப்படின்றது வந்துச்சுன்னா பக்கத்தில் அலிஃப் வரும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆ பா தா அப்படின்னு சொல்லி நீட்டி படிக்கணும் அப்படின்றத நான் சொல்லிட்டேன். அடுத்தது ரெண்டாவது எழுத்து எப்படின்னா இந்த யா இருக்கு இல்லையா? ஸோ யா அப்படின்றது துணை எழுத்தாக வரும். ஸோ அது எப்போ வரும் அப்படின்னா அலிஃபுக்கு கஸ்ரா, அலிஃப்க்கு மட்டும் கிடையாது, அரபி எழுத்துக்களுக்கு கஸ்ரா அப்படின்ற ஹரக்கத் கொடுக்கும் பொழுது யா அப்படின்றது துணை எழுத்துக்களாக வரும். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் ஜென்ரலாக எப்படி ஓதுவீங்க, அலிஃப் கஸ்ரா ஈன்னு ஓதுவோம்ல. ஸோ யா துணை எழுத்தாக வந்ததுனால இதை என்ன பண்ணணும், இ பி டி அப்படின்னு சொல்லி ஓதணும். சரிங்களா? இதையும் நம்ம அடுத்த பதிவில் வந்து எப்படி ஓதணும் அப்படின்றத பயிற்சி போடுவோம். ஸோ அடுத்தது வந்து என்னென்ன துணை எழுத்தாக வரும்னா வாவ் வந்து துணை எழுத்தாக வரும். சரிங்களா? ஸோ இந்த வாவ் எப்போ துணை எழுத்தாக வரும் அப்படின்னா அரபி எழுத்துக்களுக்கு தொம்மா அப்படின்ற ஹரக்கத்தை கொடுக்கும் பொழுது. சரிங்களா? தொம்மா அப்படின்ற ஹரக்கத் வந்துச்சுன்னா இந்த வாவ் வந்து துணை எழுத்தாக வரும். ஸோ அதுக்கு சுக்குன் தான் எல்லா லெட்டர்ஸ்க்குமே வந்து, அதாவது அலிஃபுக்கு சுக்குன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ யாக்கும் சுக்குன் தான் இருக்கும், வாவுக்கும் சுக்குன் தான் இருக்கும். ஸோ சுக்குன்னா என்ன அப்படின்றதையும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஸோ இப்போ துணை எழுத்துக்கள் அரபி எழுத்தில் வந்து துணை எழுத்துக்களாக எத்தனை எழுத்துக்கள் வரும்னா மூன்று எழுத்துக்கள் வரும். ஓகேங்களா? ஸோ என்ன வரும், அலிஃப் துணை எழுத்தாக வரும், யா துணை எழுத்தாக வரும், வாவ் வந்து துணை எழுத்தாக வரும். ஸோ அலிஃப் அப்படின்றது எப்போ வரும், ஃபத்தஹா அப்படின்ற ஹரக்கத்துக்கு பக்கத்தில் அலிஃப் வந்து துணை எழுத்தாக வரும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும்ல. ஸோ அலிஃப் தான் எல்லா அரபி எழுத்துக்களுக்கு பக்கத்தில் அலிஃப் வந்தாலும் அதை நீட்டி படிக்கணும் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது கஸ்ரா அப்படின்ற ஹரக்கத்துக்கு பக்கத்தில் யா வந்து துணை எழுத்துக்களாக வரும். ஸோ எந்த லெட்டர் பக்கத்துலலாம் யா வருதோ அந்த லெட்டரையும் நம்ம என்ன பண்ணணும், நீட்டி படிக்கணும். அடுத்தது மூன்றாவது எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாவ் வந்து துணை எழுத்தாக வரும். ஸோ அது எப்போ வரும் அப்படின்னா தொம்மா அப்படின்ற ஹரக்கத்துக்கு பக்கத்தில் வாவ் வந்து துணை எழுத்தாக வரும். ஸோ அப்போ எந்தெந்த லெட்டரில் வாவ்லாம் வருதோ அதையும் நம்ம என்ன பண்ணணும், நீட்டி படிக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு பன்னெண்டு பதின பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் தான். சரிங்களா இந்த வீடியோவை? ஸோ முழுமையாக எல்லாருமே வந்து பாருங்கள். மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.